Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நாங்கள் உங்களை ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு புது புது வார்த்தையால் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறது. இயேசு அவனுக்கு பிரயோத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. இங்கே இந்த வார்த்தை எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்ப்போமானால், இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு ஆரம்பித்த பொழுது அவர் ஞானஸ்தானம் எடுப்பதற்காக வருகிறார். சோதரர், ஞானஸ்தானம் எடுக்கணும், முப்பது வயசு ஆயிடுச்சு. ஞானஸ்தானம் எடுத்துட்டு மறுபடியும் கர்த்தருடைய ஊழியத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு காரியத்திற்காக வருகிறார். அதற்கு முன்பாக யோவான் ஸ்நானகன் என்பவன் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் வருகிறதை பார்த்த உடனே அவர் சொல்றார், இது தேவ ஆட்டுக்குட்டி வருகிறது என்று சொல்லி சொல்லுகிறார். வந்த பிறகு கேட்கிறாரு, எனக்கு ஞானஸ்தானம் கொடுப்பா, நான் கொடு, நான் வந்து ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொன்னோன்னா அவன் சொல்றான், யோவான், ஐயோ நீர் உம்முடைய பாதரட்ச அவளுக்கோட நான் பார்த்துட்டேன்ல, நான் தான் உம்மட்ட ஞானஸ்தானம் எடுக்கணும்னு நினைச்சேன், நீர் வந்து என்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த வார்த்தையை அவன் சொல்லுகிறான். ஆண்டவர் சொல்றாரு, ஏன் சொல்றாரு, இப்பொழுது இடம் கொடு, இப்பொழுது நீ எனக்கு ஞானஸ்தானம் கொடு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்ற ஏற்றதாக இருக்கிறது என்று சொல்லி அவர் இயேசு ஞானஸ்தானத்தை பெற்றார். அடுத்த வசனம், ஞானஸ்தானத்தை பெற்றார். ஆஹ் புறாவை போல இறங்கி வந்தார் பரிசுத்த ஆவியானவர். அது மாத்திரமல்ல, பரலோகத்தில் ஒரு சத்தம் வந்தது அப்படியெல்லாம் அவன் சொல்லி கீழே சுவாசிக்கிறோம். இப்பொழுது இடம் கொடு என்கிற ஒரு வார்த்தை சொல்றேன், நீதியை நிறைவேற்றுவது என்கிற ஒரு வார்த்தை இந்த காலை வேளையிலே நாம் பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கிறது. ஞானஸ்தானம் எடுப்பது பாருங்க, எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க என்னன்னா, பாவியான மனுஷன் தான் ஞானஸ்தானம் எடுக்கணும். சோதரம், இயேசு கிறிஸ்து எடுத்து காட்டினார். இன்னைக்கு அநேகருக்கு ஞானஸ்தானம் எடுக்கணும்னா கஷ்டம். ஞானஸ்தானத்தை பத்தி பேச்சு கிடையாது, ரட்சிப்பை பத்தி பேச்சு கிடையாது, அதெல்லாம் அவங்கள பத்தி முக்கியமா தெரியவில்லை. சோதரம், ஏதோ சர்ச்சுக்கு மட்டும் போனா பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவருடைய வசனத்தை கீழ்ப்படி, வசனம் பாருங்க, ஆண்டவரே கீழ்ப்படிந்தார். எப்படி கீழ்ப்படிந்தார்? அவர் சொல்றாரு, ஞானஸ்தானத்தை எடுத்து அவர் காட்டினார். எல்லாரும் அதே போல் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க வேண்டும், பழைய மனுஷனை அடக்கம் பண்ணிவிட்டு புது மனுஷனாய் எழும்ப வேண்டும். ஓ, தண்ணீரில் அடக்கம் பண்ணுவது ஒரு பாவ மனுஷனை புதைப்பதற்கு அடையாளமா இருப்பதனால அதை நீங்க செய்யணும்னு சொன்னார். செய்யணும்னு சொன்னது மாத்திரமே அவர் செஞ்சு காட்டினாரு. அப்பொழுது யோவான் இடம் கொடுத்தான், அவருக்கு அந்த ஞானஸ்தானத்தை கொடுத்து அவர் கரையேறினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னால் நீதியை நிறைவேற்ற ஒரு காரியம் அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. இப்படியே எல்லா நீதியையும் பாருங்க, நீதி நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது.
ஞானஸ்நானம் என்பது ஒரு நீதியான காரியம். என்ன நீதி? பரலோக ராஜ்யத்துக்கு செல்வதற்கு ஒரு நீதியாய் காணப்படுகிறது. ஞானஸ்நானம் எடுக்காமல் இருப்போமானால் நாம் பரலோக ராஜ்யத்துக்கு போக மாட்டோம். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்காவிட்டால் பரலோகத்துக்கு போக மாட்டான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான்ல வாசிக்கிறோம். இப்படி நிறைய வசனங்கள் இருக்கிறது. அவர் முன்னோடியாய் சென்றார். இயேசு தான் நமக்கு உதாரணம். இயேசு முன்னாடி சொல் போறார், நான் என் பின்னே வாருங்கள், என் அடி என்னுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள் என்றெல்லாம் சொன்னார். ஸோ அப்படி சொல்லும்போது ஞானஸ்நானத்தை அவர் எடுத்து எடுத்தார். இன்றைக்கு பாருங்க, இயேசு ஞானஸ்நானத்தை எடுத்தார். சோதரம் எடுத்துட்டு எல்லாரும் இதே வழியில வரணும், நீதியை நிறைவேற்றும். தேவ நீதி எங்க இருக்கு அப்படின்னா தேவனுடைய வசனத்துல இருக்குது. தேவனுடைய வசனத்தின் கீழ்ப்படிதல்ல அது இருக்குது. சோதரம் பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த ஞானஸ்நானம் அந்த வெண்கல தொட்டி வச்சிருப்பாங்க ஆசரிப்பு கூடாரத்துல வெளியில வெண்கல தொட்டி, அந்த தொட்டியில தான் எல்லாம் கழுவிக்கிட்டு உள்ள வரணும். கால் கைகள்லாம் கழுவிட்டு வரணும். அதுக்கு அடையாளம் ஞானஸ்நானம் அடையாளம் தான் அந்த வெண்கல தொட்டி. இப்படி பல காரியங்கள் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டது. அது மாத்திரமில்ல, இன்னொரு உதாரணமாக சொல்ல போகும்போது பார்க்கும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் செங்கடலை கடந்தார்கள். அது செங்கடல் ஒரு ஞானஸ்நானத்தை குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. செங்கடலை கடந்து வந்தார்கள். அதே போல அருமையானவர்களே, இந்த நாளிலும் இயேசு ஞானஸ்நானத்தை எடுத்து நமக்கு முன்மாதிரி காட்டினார் என்றால் அது எல்லாரும் அது கீழ்ப்படி. இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றி ஏற்றா இருக்கு என்று சொன்ன உடனே அந்த யோவான் அவருக்கு எந்த தடையும் சொல்லாதபடிக்கு அவருக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து அவர் அன்றிலிருந்து ஊழியத்துக்கு புறப்பட்டார். ஞானஸ்நானம் எடுத்து முடிஞ்ச உடனே அவருக்கு சோதனைக்காரன் சோதனைக்கு கொண்டு கூட்டிட்டு போறார். அடுத்த அதிகாரத்துல வாசிக்கிறோம், நாலாம் அதிகாரத்துல வாசித்து வாசிக்கிறோம். சோதனைக்காரன் சோதனை வெற்றி பெற்ற பிறகு தூதர்கள்லாம் பணிவிடைக்கு வர்றாங்க. வந்த பிறகு அவர் அதுக்கப்புறம் தான் ஊழியங்களை ஆரம்பிக்கிறார். ஊர் ஊராய் போகிறார், நல்ல செய்தியை சொல்லுகிறார், நோய்களை குணமாக்குகிறார், பேய்களை துரத்துகிறார், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறார். பயங்கரமான அதிசயங்கள்லாம் செய்யறதுக்கு முன்பாக நீதியை நிறைவேற்றினார். தேவ நீதி. சோத்திரம். ஞானஸ்நானம் எடுக்காமலே நான் பரலோகத்துக்கு போக முடியாது. சோத்திரம். ஞானஸ்நானம் எடுக்காமலே பாருங்க ராஜ்யத்தை காண மாட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் தேவ நீதியை இயேசு நிறைவேற்றினது போல இன்றைக்கு தேவ நீதி நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்குது. நீங்க உங்க பிள்ளைகள் குடும்பமா ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர்கிட்ட வாங்க. இது கடைசி காலம், செய்ய வேண்டியதை சீக்கிரமா செய்யணும். இப்பொழுது இடங்கொடு, இப்பொழுது இடங்கொடு, நீ பேசிட்டு இருக்காத என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். நீ என்கிட்ட எடுக்கணும், உன்கிட்ட எடுக்கணும் இல்லை. இயேசு கிறிஸ்து யாருக்குமே ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை. சோதரம். ஒருவேளை இயேசு ஞானஸ்நானம் எடுக்கலாம் இருக்குன்னு நினைச்சாலும் இயேசு ஞானஸ்நானம் கொடுக்கல, சீசரால் ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. இயேசு ஞானஸ்நானம் கொடுத்திருந்தாரு இன்னைக்கு எல்லாம் சொல்லுவாங்க, இயேசு வர சொல்லி இயேசு தான் ஞானஸ்நானம் எடுப்பேன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இயேசு யாருக்குமே ஞானஸ்நானம் கொடுக்கல. சோதரம். ஞானஸ்நானம் கொடுத்ததெல்லாம் சீசர்கள் தான். பின்னாடி சீசர்கள் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். இயேசு அமைதியா இருந்தார். பாருங்க, இயேசு ஞானஸ்நானம் எடுத்தார், நீதியை நிறைவேற்றினார். இன்றைக்கும் நாமும் அந்த நீதியை நிறைவேற்றுவதற்காக நாம் அதற்கு கீழ்ப்படியோம். ரட்சிக்கப்பட்ட பின்பு, ஓ பாவத்துக்கு மரித்த பின்பு அவனை அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமாய் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மோடு என்ன சென்று கொண்டிருக்கிறார். ஓ, நாம் ஞானஸ்நானம் இதுவரை எடுக்காம இருந்தா ஞானஸ்நானத்தை எடுக்க ஒப்பு கொடுங்க.
இயேசு கிறிஸ்து நீதி நிறைவேற்றினது போல் நாமும் நீதி நிறைவேற்றுவோம். இந்த கடைசி நாட்களில் இனிமேல் காலம் செல்லாது என்று சொல்லப்பட்டிருக்குது. நீதி நிறைவேற்ற ஒப்பு கொடுங்க. குடும்பத்துல ஒருவேளை ஆசீர்வாதம் தடையா இருக்க காரணம் நாம் தேவ நீதி நிறைவேற்றாமல் இருக்கிற காரணமா இருக்கலாம். உங்கள் பிள்ளைகள் தேவ நீதி நிறைவேற்றாமல், நீங்கள் உங்கள் பிள்ளைகளும் ஓ தேவ நீதி நிறைவேற்றாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஞானஸ்நானம் எடுத்துக்க ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து புதிய பாதையை நடத்துவார். உங்க சபை போதர்கிட்ட கேளுங்க, போங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அந்த காலை வேளையிலே யோவான் சொன்ன அதே வார்த்தை, யோவான் சொன்ன வார்த்தை, சொன்ன வார்த்தை, இயேசு சொன்ன வார்த்தை மறுபடியும் படிக்கிறேன். இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதி நிறைவேற்ற ஏற்றதா இருக்குன்னு சொன்னார். ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய வசனத்தை நாங்கள் ஓ தியானிக்கிறோம் ஐயா. உன் வசனங்கள் ஆண்டவரே எங்களுக்கு வாழ்க்கை ஆசீர்வாதத்தை உண்டாக்கட்டும். இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு செல்வதற்கு முன்பாகவே ஓ இப்பொழுது இடங்களும் இப்படி எல்லா நீதி நிறைவேற்றி ஏற்றதா இருக்கு என்று சொல்லி ஞானஸ்நானத்தை எடுத்து ஊழியத்தை ஆரம்பித்தது போல இன்றைக்கு நீ அநேக குடும்பங்கள், அநேக ஜனங்கள் ஞானஸ்நானத்தை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீதியை நிறைவேற்றுவதை தள்ளுகிறார்கள். அதான் பள்ளியெல்லாம் மனம் திரும்ப இந்த நாட்களை கேட்கிற பார்க்க எல்லாரும் ஒப்பு கொடுக்க உதவி செய்யும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு தரம் மரித்து பின்பு நேரத்தில் படைகிற காலத்தில் நம்ம இருக்கிறோம் ஆண்டவரே, இந்த நாட்களில் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஞானஸ்நானத்தை நீதியை நிறைவேற்ற பிள்ளைகளாய் மாற்றும் ஆண்டவரே. உமக்கு நன்றி. ஒரு வசனத்தின்படி நடக்கிறவர்களை நீ ஆசீர்வதிக்கிறவர், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற தேவன் எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும். விசுவாசி எல்லா குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்தும். வசனத்தை கேட்கிற பார்க்க எல்லாரையும் ஆசீர்வதியும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தின் மூலமாய் அநேகங்களை ஒப்புக் கொடுக்க உதவி தாழ்த்துவோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. காலையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒப்புக் கொடுங்கள், நீதியை நிறைவேற்ற ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் குடும்பத்தில் உள்ள எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்திக் கொள்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்க வரும். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எம்மாத்திரம் கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.